தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பெருமளவு கனமழை பெய்ததுனால நிறைய இடங்கள்ல தண்ணீர் தேங்கியும் நிறைய பேருடைய வீடுகளில் வெள்ளம் புகுந்ததுனால மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மற்ற அமைச்சர்கள், எம்பி kanimozhi அவர்கள் இப்படி பலரும் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து உதவிகளையும் வந்து செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நேரில் சென்று ஆய்வும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எம்பி kanimozhi அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு வெள்ள நீர்ல பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் ஒருத்தங்களை மீட்டெடுத்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு ஷேர் செய்யவும் பட்டது. இப்போ அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு அவங்களுடைய Instagram பக்கத்துல kanimozhi அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியோட பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவு தான் இணையத்துல இப்போ பெருமளவு ஷேர் செய்யவும் பட்டு வருது. அது மட்டும் இல்லாம kanimozhi அவர்கள் அவங்களுடைய தொகுதியில அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ தொடர்ந்து அவங்களுக்கு உணவுப் பொருட்களா இருக்கட்டும், மருத்துவ உதவிகளா இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இப்படி அவங்க தொடர்ந்து செய்யக்கூடிய இந்த ஒரு செயல்கள் எல்லாமே பாராட்டக்குரியது அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து மக்களுக்கான பணி தொடரணும் அப்படின்ற மாதிரி kanimozhi அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பொதுமக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.